பட் இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் பிரயாணம் நிறையவே இருக்கு. அந்த பிரயாணத்துல வந்து யார் முக்கியமா பங்கு அளிக்க முடியும் அப்படின்னா, ஜட்ஜஸ் ஜட்ஜ்மெண்ட் எழுதலாம், ஆனா அட்வொகேட்ஸ் தான் முடியும், சந்தேகமே கிடையாது. பாருங்களேன், நான் வந்து நேற்று பிரம்மகுமாரிகள் சங்கத்துக்கு நான் போகும்போது ஒரு முந்தானத்து நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் சொன்னேன். ஒரு கன்னியாகுமரி ஒரு கிறிஸ்டியன், அவர் வந்து மனைவி கேன்சர்ல இறந்து போயிடுறாங்க. அவர் வந்து தம் மனைவிக்கு வந்து, அவர் ரொம்ப ஒரு விசுவாசமான ஒரு கிறிஸ்டியன், அவர் தம் மனைவியோட வந்து நல்லடக்கம் செய்யணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா என்ன பண்ண, அந்த லோக்கல் அந்த சர்ச் ஃபாதர், கேத்தலிக் ஃபாதருக்கும் இவரோட பிரதர் இன்லாக்கும் பிரச்சனை. ஃபாதர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து உன் கேஸை நீ வாபஸ் வாங்கினாதான் உன் மனைவியை நான் இங்க அடக்கம் பண்ண விடுவேங்கிறாரு. என்னையா நியாயம் இதுன்னு சொல்லிட்டு முடியாட்டாங்க, பிரச்சனை ஆயிடுச்சு இப்போதைக்கு. அப்புறம் வந்து என்கிட்ட முதல் நாள் நைட் 7:30 மணிக்கு நான் எழுந்துக்கும் போது அந்த ஜூனியர் மென்ஷன் பண்ணாரு. சரி, நான் என்னைக்குமே லாங் டே 7:30 வரைக்கும் உட்காந்துருப்பேன். ஈவினிங் வரைக்கும் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு ஸ்லிப்பு கேட்டால் எனக்கு மனசு பாவம், இவ்வளோ நேரம் பாவம் வெயிட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லிப்பு கொடுத்துருவேன். அதனால ஓகே மறுநாள் 1 o'clock எடுத்துக்கிறேன்ப்பா அப்படின்ட்டேன். எடுத்துட்டு நான் உடனே ஏற்பாடுலாம் அந்த அதே சர்ச் சிமெண்ட்லேயே பண்ணலாம்னு சொல்லிட்டு உத்தரவெல்லாம் போட்டேன். ரொம்ப எனக்கு இந்த ஜிஎம் போர்ட்ஃபோலியோல இந்த கடந்த 3 மாசத்துலயே ரொம்ப மன நிறைவு அளித்த ஒரு எனக்கு தீர்ப்பு அப்படின்னா நேற்று அந்த நல்லடக்கம் செய்யறதுக்காக நான் போட்ட உத்தரவாக தான் நான் பார்க்கறேன். ஆனா நைட்டு 7:30 மணிக்கு மென்ஷன் பண்ணி மறுநாள் மார்னிங் ஃபைல் பண்ணி 1:30 மணிக்கு கொண்டு வந்து பண்ணது யார? ஒரு வக்கீல் தானே. ஸோ தீர்ப்பு வந்து நீதிபதியால் கொடுக்க முடியாது, வக்கீல்கள் கொண்டு வந்தா தான் தீர்ப்பு, நல்ல தீர்ப்புகள் நீதிபதியால் வழங்க முடியும், இல்லாட்டி முடியாது. ஸோ என்னை பொறுத்தவரை lawyers have a greater role than the judges ஆத்மார்த்தமா நம்புறேன். ஸோ இப்போ என்வாயன்மெண்ட் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னா நாங்களாம் நல்ல தீர்ப்பு வழங்கணும்னா அட்வொகேட்ஸ் ஆகிய நீங்கள் அதை நீங்க you must be fully equipped, அப்பதான் முடியும். இப்போதைக்கு இந்த செமினார்ஸ் நடத்துறது எப்படின்னா, it is not only to sensitize the judges, judges பண்ணணும், அட்வொகேட்ஸை பொறுத்த மட்டும் என்லைட்டன் பண்ணணும். நாலேஜ் எம்பவர்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் அதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நான் ஆரம்பிக்கும் போது தாமிரபரணி கேஸ்ல இருந்து ஆரம்பிச்சேன். அதுல கூட பாத்தீங்கன்னா அந்த இடத்துல எக்கச்சக்கமான இது நடக்கிறது, குவாரிங் இன்டிஸ்கிரிமினேட்டா நடக்கிறது அப்படின்னு சொல்றோம். எப்படி ப்ரூவ் பண்றது அப்படிங்கிறதுக்காக கேட்டோம். அப்புறம் பார்த்தா அந்த குவாரி சைட்லேருந்து அந்த லாரிகள்லாம் வந்து ஒரே ஒரு குறிப்பிட்ட தெரு வழியாகத்தான் வர முடியும், வேற வழியே கிடையாது. அதுவும் தெரு ரொம்ப குறுகிய தெரு, ஒரு பக்கம் டேர்னிங்கோட தான் இருக்கும். நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு குட்டி பையன், ஒரு 6ஆம் கிளாஸ் படிக்கிற பையனை தூக்கி அந்த ஒரு வீட்டு திண்ணையில உட்கார வச்சோம். ஒரு நோட் புக் கொடுத்துட்டோம். டைம் லாரியோட, நான் லாரி திரும்பும்போது அழகா ஒரு முழுசா ஒரு நிமிஷம் ஆகும் திரும்புறதுக்கு.
அந்த நம்பர்லாம் அழகாக பார்த்துக்கலாம். இப்போ வேணா சிசிடிவி வச்சிருக்கலாம், அப்போல்லாம் அந்த வசதியெல்லாம் கிடையாது. ஸோ அந்த டேட்டு, டைம், அந்த லாரி நம்பர், அதை மட்டும் அந்த பையன் எழுதுவான். ஸோ வந்து வரிசையாக உட்காந்து அப்படியே உட்காந்து 2 நாள் எழுதுனா கிட்டத்தட்ட 500 லாரி போயிருக்கு. ஸோ மறுநாள் அன்னைக்கு ஜஸ்டிஸ் டி முருகேசன் கேஸ் நடத்தும் போது நான் ரொம்ப சிம்பிளாக சொன்னேன், Lord, I we had engaged one young boy, he was sitting on that pile, and அவனும் அந்த பையனும் பயல் தான், பயலாம் தின்னன்னு ஒரு அர்த்தம், ரெண்டு அர்த்தம் இருக்கு. அந்த பையன் வந்து அழகா வந்து இருக்கான், இத்தனை வந்திருக்கு பாருங்க. பார்த்த உடனே ஜஸ்டிஸ் டி முருகேசன் வாஸ் அப்படியே இம்ப்ரெஸ்ட். அப்படி அவர் பின்னாடி அவர் ஸ்டே கொடுத்ததுக்கான முக்கியமான ஒரு காரணம் அந்த அந்த விவரங்கள் தான். ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சி வரும்போது எப்படி வந்து ஒரு என்வாயரன்மெண்டல் லிட்டிகேஷனை அடுத்து கொண்டு போகலாம், எந்த வழக்கா இருந்தாலும் அதுக்கான ஒரு தயாரிப்பாகவும் இந்த செஷன்ல இருக்கணும்னு நான் சொல்லுவேன். இப்போதைக்கு மெயினா பாருங்களேன், நாலே நாலு விஷயங்கள் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே காஸ் ஆஃப் ஆக்ஷன். ரெண்டாவது வந்து என்ன, what is the rule. இப்போ நீங்க இன்ஃபேக்ட் நான் எங்கிட்ட எந்த கேஸ்னாலும் நான் கேட்பேன் இல்லையா, எந்த ரூல்ல போட்டிருக்கேன், that will be standard question. So எல்லாத்துக்குமே ரூல் இருக்கும். இப்போ இந்த செஷன்ல நான் என்ன பண்ணேன், I was dealing only with the way the environment jurisprudence developed. அடுத்த செஷன்ல உங்களுக்கு ஆக்ட்ஸை பத்தின ஒரு செஷன் இருக்கு இல்லையா, யார் எடுக்கிறா? காந்தியா? வெரி குட். ஸோ ஆக்ட்ஸை பத்தி அடுத்து காந்தி எடுக்க போறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஆக்ட்ஸ்னா ஆக்ட்ஸ், ரூல்ஸ், ஜிஓ அத்தனையும் இருக்கு. அது இப்போ எல்லாமே நெட் இருக்கிறதுனால ஆக்சஸ் பண்றது நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ அந்த வழக்குக்கு எது ரெலவெண்டான ஒரு ரூல் அப்படி அதை பார்க்கணும், என்னென்ன கேஸ்லாம் இருக்கு, அந்த இது எல்லாத்தையும் இந்த கேஸ் இந்த வழக்கோட அழகா அப்ளை பண்ணிட்டு you need to only present போய் பண்ணிட்டோம்னா டெஃபினட்டா நமக்கு வந்து இருக்கும். இப்போ என்ஜிடி இருக்காங்க, ஹைகோர்ட் இருக்கு. ஸோ இந்த ஃபாரம், ஜுடிஷியல் ஃபாரம் எல்லாத்தையுமே நம்ம எதுக்கு நம்ம வந்து முழுமையா பயன்படுத்தணும். எப்படி வந்து ஒரு ஃப்ரீடம் மூவ்மெண்ட் போது பிரச்சனை வந்த போது லாயர்ஸ் எப்படி முன்னெடுத்து முன்னாடி போய் நின்னாங்களோ அதே மாதிரியே இந்த என்வாயரன்மெண்டல் இஷ்யூஸ் வரும்போது அட்வொகேட்ஸ் ஆகிய நாம முன்னெடுத்தாதான் உண்டே தவிர என்ன இம்பாசிபிள். ஏன்னா மற்றவங்களை பொறுத்த மட்டும் ஸ்டேட் மிஷனோட த்ரெட் அவங்களால ஃபேஸ் பண்ண முடியாது. அட்வொகேட்ஸ் ஆகிய நாம நிச்சயமா நிற்க முடியும் தைரியமா. போலீஸ்காரர் மேல கை வைக்கிறது யோசிப்பான் டெஃபினட்டா. ஸோ ஆகவே நாம வந்து இந்த தைரியமா முன்னெடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியா இருக்கும். இந்த இடத்துல நான் வந்து இன்னும் சில பெயர்களை நான் குறிப்பிட விரும்புகிறேன். என்னோட ரொம்ப passionate I'm about it's about என்னன்னா, இத்தனை அந்த கட்டுரையிலையும் நான் இதையும் குறிப்பிட்டிருக்கேன். இத்தனை வழக்கு என்வாயர்மெண்ட்ல ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. ஒரு வழக்குலையாவது அந்த சண்டி பிரசாத் பட்டை பத்தியோ, சுந்தர்லால் பகுகுணா பத்தியோ, ஜோசப் குமரப்பாவை பத்தியோ ஒரு வார்த்தையாவது எங்கேயாவது இருக்கான்னு பார்த்தா ஒரு தீர்ப்புலையுமே பார்க்க மாட்டோம். சரி, இந்த சிப்கோ மூவ்மெண்ட் அப்படின்னு உத்தரகண்ட் ரொம்ப பிரபலமான மூவ்மெண்ட்.
அந்த கான்ட்ராக்டர்ஸ்லாம் மரங்களை வெட்ட வருவாங்க. வெட்ட வரும்போது இந்த சிப்கோ மூமெண்ட் அந்த பெண்கள் அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நேர போய் அந்த மரத்தை போய் ரெண்டு பேர் கட்டின்றுவாங்களாம். அப்படியே எங்களை வெட்டிட்டு அப்புறம் அந்த மரத்தை வெட்டுவாங்களாம். இந்த சிப்கோ மூமெண்ட்டை லீட் பண்ணி கொண்டு போனது சண்டி பிரசாத் பட்டும் சுந்தர்லால் பகுகுணா. இந்த அவர் இப்பதான் சமீபம் இந்த அவர் இருக்காரா? பகுகுணா இறந்துட்டாங்க, அவர் இறந்துட்டாங்க. சண்டி பிரசாத் இருக்காரான்னு தெரியல எனக்கு. அது அவங்க தான் லீட் பண்ணாங்க. அவ்வளோ முக்கியமானவங்க அவங்க. அப்ப நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த ஜோசப் குமரப்பா காந்தியோட அவ்வளோ நெருக்கமா இருந்தவர். எதுக்கு இந்த பெயர்கள்லாம் நான் குறிப்பிடுறேன் அப்படின்னா, இது என்னோட தனிப்பட்ட பார்வை, எவ்வளவு தூரம் சரின்னு தெரியல. இந்த என்வாயரன்மெண்ட் இது எல்லாமே எப்ப நம்ம கொண்டு போக முடியும்னா, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில நாம வந்து ஒரு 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 எளிமையை நம்ம வந்து கடைபிடிக்கணும், மினிமம் கன்சம்ஷன்ல போகணும். அப்படி இருந்தா தான் நம்ம வந்து இதை பத்தி பேசுறதுக்கு நமக்கு அருகதை இருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம இல்ல அட்வொகேட் ஆறுமுகம் இருக்காராங்க, கிஷோர் இருக்காப்புலங்க. ரைட், ஆறுமுகம்னு அட்வொகேட் இருக்கார் சார் இங்க. அவர் வந்து he will wear only white shirt, உங்களை மாதிரி தான் ஒயிட் ஷர்ட் தான். அவர் என்ன சொல்லுவாருன்னா, மற்றது போடணும்னா டை போடுறது கலர் போடணும். டு that extent நம்ம என்வாயரன்மெண்ட்டை நம்ம பாதிக்கிறோம். அதுக்காக நான் வந்து சாதாரண வெள்ளை சட்டை தான் நான் போடுவேன் அப்படிம்பார். உடனே வெள்ளை சட்டையிலையும் ஸ்லாக் தான் போடுவார், உங்களை மாதிரி தான் வரும். ஃபுல் போர்டோட தேவை, அது எக்ஸ்ட்ரா தான் கன்சியூம் பண்றோம் நம்ம இப்போதைக்கு அப்படிம்பார் உடனே. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அதுதான் நம்ம அந்த குமரப்பா பேரையும் பகுகுணா பேரையும் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில எவ்வளவு மேக்சிமம் நம்ம வந்து கொண்டு வர முடியும்னு பார்க்கணும். கன்சம்ஷன் எவ்வளோலாம் குறைக்க முடியும்னு நம்ம பார்க்கணும். குறைச்சோம்னா தான் நம்மளால it's not just என்ன சொல்றது, எனக்கு அதனால இந்த என்ஜிஓஸ் பேர்லாம் எனக்கு ரொம்ப பெரிய, எனக்கு அவ்வளோ மரியாதை, எனக்கு எல்லா மேலேயும் கிடையாது. எனக்கு தனிப்பட்ட மனிதர்கள் மேலதான் எனக்கு ரொம்ப மரியாதை உண்டு. ஏன்னா ஒரு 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 ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு பெரிய ஒரு லாவிஷா பண்ணி நம்ம வந்து பண்றதுல ஒண்ணுமே கிடையாது இப்போதைக்கு. சாதாரண மனுஷன்ட்டு இந்த மெசேஜை கொண்டு போகணும் அப்படின்னா அது அட்வொகேட்ஸ் ஆகிய நாமளால தான் முடியும். அந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்புக்கு இந்த நிகழ்ச்சி வந்து பெரும் துணையா இருக்கும். அந்த வகையில நான் இன்னைக்கு இங்கே கலந்துன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I congratulate the organisers, Suresh, Venkatesan, அவர் நண்பர் அழகுமணி, எல்லா மேடம் எல்லாருமே, அண்ட் ஜோஷிக்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஃபுல் டே ஃபுல்லாக கலந்துங்க. இங்கே இருக்க அத்தனை மெசேஜ் உள்வாங்கிக்கிட்டு அடுத்த ஸ்டெப் பிரயாணத்தை நம்மளாம் தொடரணும். எனக்கு இன்னும் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு எனக்கு இன்னும் 6 வருஷம் இருக்கு, எனக்கு 6.5 வருஷம் இருக்கு. விஜயகுமாருக்கு 7.5 வருஷம் இருக்கு, பரத சக்கரவர்த்தி 8.5 வருஷம் இருக்கு. அதனால நம்ம வந்து மனசு நம்பிக்கையா இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்வேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இந்த கருத்தரங்கின் நோக்கத்தை மிக தெளிவாக எடுத்துரைத்தார். பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு என்விரான்மெண்டல் கேஸை எப்படி பண்ணணும், இதுதான் வந்து ப்ளூ பிரிண்ட், வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப எளிமையாக அந்த பாயிண்ட்ஸை சொல்லிட்டாங்க. இதை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நம்மளால வழக்கு தாக்கல் செய்ய முடியும். இந்த இங்கே இருக்கிற வழக்கறிஞர்கள் வந்து இதில் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்நாளில் லார்ட்ஷிப் சொன்ன ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி ஒரு பொதுநல வழக்கை வந்து இந்த உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சாலே ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்பது வந்து மாண்புமிகு நீதியரசரின் உரையிலிருந்து மிக மிக தெளிவாக தெரிகிறது. இந்த கருத்தரங்கின் நோக்கமும் அதுதான். மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கு எங்களது MBA சார்பாக மிகுந்த மன ரீதியான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நீதியரசர் அவர்களே. அடுத்ததாக திரு டாக்டர் யானை டாக்டர் திரு கலைவாணன் அவர்கள் நம்மிடையே உரையாற்றி இருக்கிறார். அவரை பற்றி அறிமுகம் செய்யுமாறு Thiru Subramania Raja, wild life association of Rajapalayam அவர்களை அழைக்கிறோம்.
I humbly on behalf of you asking one constitutional doubt regarding development versus environment. இதுதான் ஸ்பிரிட். ஆல்வேஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, டெவலப்மெண்ட் அது பக்கம் தான் நிற்கும். எக்ஸாம்பிள், அப்துல் கலாமோட சயின்டிஃபிக் கட்டுரை கூடங்குளம் மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம சயின்ஸ் பக்கம் தான் நம்ம பீப்புள் இருக்கணும்னு பீப்புள்ஸ் பார்ட்டிசிபேஷனை குடியரசுத் தலைவர் வச்சு பண்ணினாங்க. My humble request is, if it is only done by development versus its environment, it is only done by judicial activities, judicial activism only. We are always welcome judicial activism. Like my doubt is whether it is a constitutional provision, development versus environmentalன்றது கான்ஸ்டியூஷன்ல crystal கிளியரா இன்னும் எவல்யூஷன் சொல்லிட்டீங்க. இப்போ டெவலப்மெண்ட் சைடுன்னு ஜட்ஜஸ் ஸ்டேட் மிஷினரிக்காக போடுறாங்க. அதுதான் நான் constitution, I am abiding constitution ஆச்சு.